எல்லா மாடும் பூட்டியாச்சான்னு கேட்டுக்கிட்டு வாங்கிய தலைவரே. ரைட்டு போட்டு மைக்கட்டி போட்டு மைக்கட்டி போட்டு மொத்தம் 11 வண்டிகள். முதலாவதாக ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவன்களுடைய ருத்ரன் பாடுவனந்தல். இரண்டாவதாக முத்துத்தேவர் கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அமமுக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி செமப்புதூர்.
ஆமா மக்கா இல்லை, ஆமா முக்கா.
மூன்றாவதாக
போங்க மச்சான், போங்க மச்சான், போங்க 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 போங்க.
சகாயம் தேவாரம். மூன்றாவதாக தவம் பிரசித் கழுவு சந்தை. நான்காவதாக VS Kumaresan Appanur. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அமமுக ஒன்றிய கழக செயலாளர் கமுதி கே வேப்பங்குளம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவர் கொண்ட ருத்ரன் பாடுவனேந்தலா சகாயம் தேவாரமா. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக முத்துத்தேவர் நினைவாக கிருஷ்ணத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கமுதி கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சேமபுதூர். இரண்டாவதாக சகாயம் தேவாரம் கருண் கருண் சந்தை. மூன்றாவதாக ஆப்பனூர் குமரேசன். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டியன் நாலாந்துலா சேமத்து தேவர் பாடுவனேந்திரா மதன்ராஜ் என்ற மணிராஜ் பூவலப்புறமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். RGR சித்திரங்குடியா கடுமையான போராட்டம். அது ஸ்லோவா போய்க்க, ஸ்லோவா போய்க்க. வயர் மேல ஒரு வயர் இருக்கு. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கமுதி கே வேப்பங்குளம்.
கேட்டுக்கணே எப்படி?
கார் காரு ஏத்துவர காரு முன்னாடி காரு காரு திருப்பி இருங்க காரு கத்துற காரு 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 அங்கேதான் நிக்குது. நீ அதுக்கு என்ன சுனாமி வந்த மாதிரி கத்துறியாடா? காரு
போங்க போங்க போங்க, ரைட்டாக போங்க.
கார் போங்க போங்க போயிருங்க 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 போயிருங்க. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக
இருங்க மச்சான், இது போட்டேன். ஆ என்ன போய் விட்டுருங்க மச்சான், என்ன விட்டுருங்க போட்டு.
கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சேமாப்புதூர்.
சித்திரங்குடிலாம் கிடக்கு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சகாயம் கோவாரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாளங்குளா வேணுக்கு தேவர் பாடுவங்கள். ஐந்தாவதாக ஆசிரியர் நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சேமாப்புதூர்.
பின்னாடி என்ன பின்னாடி போயிருங்க.
இரண்டாவதாக சகாயம்
இருங்க, அது போயிடட்டும் அப்படியே வரிசையா.
தவம் புரட்சி கடும் சண்டை. மூன்றாவதாக உதயம் துரைப்பாண்டிய நாளன் குலா சேமுத்துத்தேவர் பாடுவனாய். நான்காவதாக நொண்டிகிருஷ்ண சாமி துணை புளியங்குடியார் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் திருப்பதி நான்காவதாக. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது
ஸ்லோ பண்ணுங்க மச்சான், ஸ்லோ பண்ணுங்க, அது போயிருட்டேன்.
ஐந்தாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனும். ஆறாவதாக மதன்ராஜ் என்ற மணிராஜ் பூதலப்புறம். 6 வண்டிகள் தனியா, 6 வண்டிகள் தனியாக. முதலாவதாக
டேய் டேய் டேய்,
என்ன பின்னாடிலாம் போகிறாப்புல? பூரா பின்னாடி பூரா எங்கே தான் போகிறாங்க.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர்
அவன் ரெண்டு
அது அதுக்கு முன்னாடி வருது பாருங்க ரெண்டு.
இது எந்த மாடுன்னு தெரியுதா? அந்த வெள்ளை குட்டை எந்த குட்டம் தெரியுதா?
எந்த உள்ள குட்டை
ஏய், பூதலப்புறம் குட்டடா.
இதுதானே? இந்த மயில தானே?
இந்த ராமே மயிலக்கண்டோட ஓடும்ல, மத்திய கண்டோட சோடி மயிலக்கண்டு.
அதான் இந்த மயில தானே?
இந்த வெள்ளை வெள்ளை மாடு எடுத்து முன்னாடி வந்து சுரேஷ் மாடு.
அது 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 தெரியும்.
அந்த அன்னைக்கு முத்து மால்வாட்டு மாடு முன்னாடி வந்து
ஆமாம் ஆமாம், அதுதான் அதுதான்.
பின்னாடி எந்த மாடு வருது எடுத்துமா?
இல்லை அது நடந்துருச்சு. வேணாம்,
சரி வா வா.
என்ன போங்க, என்ன போயிருங்க.
ஏறிக்கிட்டியா?
ஏறியா?
ஏ அசோக் தம்பி போங்க.
சேமுத்து தேவரே பாடுவனந்தலா வீரக்குடி முருகையனார் மேல செல்வ லோகா ஆர்ஜிஆர் சித்திரக்குடியா பாடுவனந்தல் மாசானமா பாடுவனந்தல் மகாதேவனா மனவர் சேர்ந்திருக்கிறோம். அப்படியே ரைட்ல அப்படி சென்று வச்சு போய்க்க, அப்படியே போய்க்க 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 போய்க்க. கோவை தேவரா கடுமையான போராட்டம்.
போட்டேன்.
சப்பானி மனம் போட்டுமா? முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் முத்துத்தேவர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி செமாபுத்தூர். இரண்டாவதா உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா சேமுத்து தேவர் பார்வனந்தல்.
பார்வனந்தம் ரெண்டாவது துரைப்பாண்டி.
மூன்றாவதாக போட்டு மூன்றாவதாக சகாயம் தேவாரம். நான்காவதாக கொல்லங்குடியா துணை கோவிந்தவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
அந்த வீடியோக்காரங்க மச்சான்.
ஐந்தாவதாக வீரக்குடி முருகனார் மேல செல்வலா.
இல்ல சின்ன மாட்டு இல்லையே.
போடுவா போடுவா, இழுத்து போடுப்பா, இழுத்து போடுப்பா, இழுத்து போடுப்பா.
இல்ல கூட இருக்கான் இந்த பாண்டிக்காங்க.
பாரு பாரு பாரு.
போய் எனக்கு போய் தப்பாளி மரத்தை திருப்பி.
வண்டி நல்லா ஓரக்கட்டி நல்லா போன் பேசுறேன்.
இதுலேயே போங்க. ஆ, இதுலேயே போங்க மச்சான்.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பாடுவனந்தல் மகாதேவனா, பாடுவனந்தல் மாசானமா?
என்ன குண்டோஸ் அடிக்கிறாங்க? குண்டோஸ் அடிக்கிறாங்க. அதான் அதை வந்து அடிக்கிறாங்க.
மகாதேவனா மாசானமா? மீண்டும் முதலாவதாக முன்னாள் அமைச்சர்
எதுக்கு
இந்தா
சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகையனார் மேல செல்வனா.
முன்னாடியில் போட்டு விட்டாங்க.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
எதுக்கு அந்த
போங்க மச்சான் முன்னாடி.
கடுமை துச்சினத்தை முத்தா தேவாரம் ராஜாவா? கடுமையான போராட்டம். தேவாரம் ராஜாவா, சுத்தினத்த முத்தா, பாடுவனந்தல் மாசானமா?
கையில தார்க்கம் இல்லாம துண்ட தார்க்கம்பா போட்டு ஓட்டி வர்றாரு மகாதேவன்.
தார்க்கம் கையில இருக்குல்ல.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மகாதேவனா தேவாரம் ராஜாவா? மகாதேவனா தேவாரம் ராஜாவா? சுத்தினத்த முத்தா பாடுவலந்தல் மாசானமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தேவாரம் சகாயமா? வீரக்குடி முருகனார் மேல செல்வனூரா? முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய
முத்து குட்டா பச்சை மீன் போல அங்கே வருங்க.
மச்சான்
கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சபா புதூரா?
பச்சை மீன் போல, பச்சை மீன் அந்த ஓடும் போல மாடு.
உதயம் துரைப்பாண்டிய நானந்துரா பாடு நேந்தலா? நான் வண்டியில இருக்கேன், யாரும் அடிக்கக்கூடாது, யாரும் அடிக்கக்கூடாது.
இப்போ போட்டுமே வளைவுல.
ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்த முத்து. இரண்டாவதாக சகாயம் தேவாரம். போட்டி வருகின்ற சாரதி தேவாரம் ராஜா. தேவாரம் ராஜா. சந்தை தவா தானே நடந்து கொண்டிருக்கின்றார்.
ஸ்லோவா
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சமா புதூர்.
ஸ்லோவா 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 மச்சான்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சகாயம் தேவாரம் பவன் பிரசித் கருவி சந்தை. மூன்றாவதாக நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூரா? உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா சேமுத்து தேவர் பாடு நேந்தலா? நடந்து கொண்டிருக்கும். மரம் இருக்கு, வலது பக்கம் ஏறிக்க, வலது பக்கம் ஏறிக்க, ரைட்ல ஏறிக்க, ரைட்ல ஏறிக்க. போட்டு போட்டு வேகத்தடை இழுத்து போட்டு, இழுத்து போட்டு, இழுத்து போட்டு, இழுத்து போட்டு, இழுத்து போட்டு, வேகத்தடை இழுத்து போட்டு நடந்து கொண்டிருக்கின்றார். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் வில்லானந்தல் தொட்டிச்சியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா தேனி மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா தேனி மாவட்டமா? சுத்தினத்த முத்தா தேவாரம் ராஜாவா? சுத்தினத்த முத்தா தேவாரம் ராஜாவா? பாடுவனந்தல் மகாதேவனா பாடுவனந்தல் மாசானமா? நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்த போடுபா போடுபா சுத்தினத்த முத்து. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சகாயம் தேவாரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி தேவாரம் ராஜா.
ஏ
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவந்தல் மாசானா. நான்காவது பாடுவந்த மகாதேவன். நான்காவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா சேமுத்து அவர்கள் பாடுவனந்தல் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானாம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு போடு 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 போப்பா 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 போப்பா.
மண்டையில ஊத்துங்கடா.
முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி செமாபுதூர். இரண்டாவதாக முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி வீரகுடி முருகனார் மேல செல்வனும். மூன்றாவதாக சகாயம் தேவாரம் தவம் பிரசித் கடுகு சந்தை.
ஸ்லோவா ஸ்லோவா ஸ்லோவா. ஐயோ எது எது
நான்காவதாக நாங்க பார்த்த வரைக்கும்
பழைய பேர் துண்டு கிளம்பிட்டாங்க.
நேத்தோட பைக்கு நேத்தோட பைக்கு அப்படி ஸ்லோவா போ ஸ்லோவா போ ஸ்லோவா போ ஸ்லோவா போ. முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம். இரண்டாவதாக வீரக்குடி முருகனார் மேல செல்வம். மூன்றாவதாக நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா சேமுத்து அவர் பாடுவன்.
தண்ணி
கொஞ்சம் ஸ்லோவா போப்பா, கொஞ்சம் ஸ்லோவா போ. அவர் கண்ணாடி மறிக்காதியா. நடந்து கொண்டிருக்கும் சிறிய மாட்டு வண்டி பந்தயங்கள். முத்து கொடுக்கிறீங்களா? முத்து கொஞ்சம் ஸ்லோவா போ. ஓரமா போங்கடா, இல்லை ஓரமா உட்காருங்கடா.
முன்னாடி வாசல்
போங்கடா, பள்ளிக்கூடத்துக்கு போங்கடா, போங்க. குடியிருப்பு நம்புறேன். முத்து கொடுக்கிறீங்க தானே? ரைட்டு. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சார்த்திடா. பைக்கு பைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார்.
போட்டு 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 போட்டு
கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி செம்மா புதூர் ஓட்டி வருகின்ற சாரதி சுத்திரத்த முத்து.
துண்டா போட்டுக்க முடியாது. இல்லைன்னா அப்புறம் அலையா அப்படியே விடு.
இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடார். முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவர். பைக்கு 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 அந்த சைட்ல ஓடியாராதியா டேய் தம்பிலா, ஓடியாராதியா டேய், ஓடியாராதியா டேய்.
மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் உதயம் துரைப்பாண்டிய நாலந்துலா சேமுத்து தேவர் பாடுவனந்தல். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானா. ஒன்னாவது மூன்று வண்டியில் தனியாக, மூன்று வண்டியில் தனியாக, மூன்று வண்டியில் தனியாக. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சமாபுத்தூர். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீரக்குடி முருகையனார் முருகா ஐயனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி. மூன்றாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாளந்துலா சேமுத்து தேவர் பாடுவனந்தல். மூன்று வண்டியில் தனியாக, மூன்று வண்டியில் தனியாக.
மாப்பிள்ள அப்படியே போகிறது தானே லேட் ஆகுமா? அப்படியே போயிருமா இல்லை லேட் ஆகுமா?
இல்லை லேட்டாக மச்சான், நீங்கள் கிராமரம் கூட போயிடலாம். அது மட்டும்தான் வந்துச்சு.
ராமர் போக முடியல.
அது வந்துரும்ல பின்னாடியே. இந்த நிப்பாட்டினானே இப்போ அடிப்பான்.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி செமாபுத்தூர். ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்த முத்து.
ஸ்லோவா மச்சான்,
இரண்டாவதாக வீரகுடி முருகனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவந்தல் மகாதேவன். மூன்றாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாளந்துலா, உதயம் துரைப்பாண்டியன் நாளந்துலா சேமுத்து தேவர் ஏ பாடுவனந்தல். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானம்.
ஸ்லோவா மச்சான், ஸ்லோவா மச்சான்,
பைக் வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்திருக்கு. நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சம்மாபுத்தூர். இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி மேல செல்வனும். மூன்றாவதாவது துரைப்பாண்டியன் நாளந்துலா சேமுத்து தேவர் பாடுவனந்தல். மூன்று வண்டியில் தனியாக, மூன்று பரிசுக்கு மூன்று வண்டியில் தனியாக. அந்த தம்பி விஜயா பஸ் டிரைவரு எல்லா வண்டியும் வந்ததுக்கு அப்புறம் போங்க. வண்டி நிக்க 11 வண்டி வந்ததுக்கு அப்புறம் போங்க.
மச்சான் ஸ்லோவாக போங்க.
பின்னாடி ஒரு ஸ்கூட்டி பைக்கு, ஸ்கூட்டி பைக் எப்படி வராது நிப்பாட்டிங்க. ஸ்கூட்டி பைக்கு பைக்கு சார் அந்த ரெட் கலர் போட்டு அப்படி இப்ப ஓர நிப்பாடுங்க. போட்டு பைக் வண்டி
மச்சான் ஸ்லோவா மச்சான், வந்துட்டாப்ல.
போட்டு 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 போட்டுமா.
மாசம்
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக கிருஷ்ணதேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சமா புதார். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வீரக்குடி முருகையனார் மேலே சொல்லுவோம். போட்டு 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 மைக்கட்டு.
உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா சேமுத்து தேவர் பாடுவனேந்தலா. சுத்தினத்த முத்து, சுத்தினத்த முத்தா பாடுவனந்தல் மகாதேவனா பாடுவனந்தல் மாசானமா? கம்பூஜி போடு மைக்கண்டி, போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கிருஷ்ணதேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சமாபுதா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டியன். அந்த பைக்கை நெருக்கி வராதீங்க, மாட்டை நெருக்கி வராதீங்க தலைவரே. அந்த பைக்கில் சத்தம் போடுங்க, மாட்டை நெருக்கி வராதீங்க. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வீரக்குடி முருகையனார் முன்னாள் அமைச்சர் வ. சத்தியமூர்த்தி இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டியன் நாலாந்துலா சேமுத்தேவர் பார்வனந்தலா. மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் வேப்பங்குளம் மகாலட்சுமி ஓடியாராத ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்த முத்து. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வீரக்குடி முருகையனார் மேல சொல்லுறா உதயம் துரைப்பாண்டியன் நாலஞ்சா சேமுத்து தேவர் பார்வனந்தலா.
ஸ்லோவா ஸ்லோவா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலாந்துலா சேமுத்து தேவர் மூன்றாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனா. முதலாவதாக பந்தயத்தில் இரண்டாவது விரைவில் முதலாவதாக முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கோட்டை மறிச்சு நிக்காதீங்க, கோட்டை மறிச்சு நிக்காதீங்க. மாட்டப்படி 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 மாட்டப்படி. ஏ லாரி தள்ளி போப்பா, தள்ளி போப்பா.
ஸ்லோவா ஸ்லோவா ஸ்லோவா.
முதலாவதாக வெற்றி பெற்றது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் முத்துத்தேவர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சமபுதர் முதலாவதாக வெற்றி பெற்றது. இரண்டாவதாக வெற்றி பெற்றது மகாலட்சுமி செமபுதர். இரண்டாவதாக வெற்றி பெற்றது உதயம் துரைப்பாண்டிய நாளந்துலா சேமுத்து தேவரிய பாடுவனந்தல். மூன்றாவது.